இணைந்திருக்கின்றோம் இன்றைய பத்திரிகைகளின் ஊடாக. இன்றைய பத்திரிகைகளிலே வெளியாக இருக்கக்கூடிய செய்திகள் வரிசையிலே நாங்கள் முதலிலே ஈழநாட்டு பத்திரிகையில் எவ்வாறான செய்திகள் வெளியாகி இருக்கிறது என்பதை பார்க்க இருக்கின்றோம். முதலில் ஈழநாட்டினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
ஈழநாட்டு பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக, இலங்கை இந்திய பிரதமர்கள் சந்திப்பு, மீனவர் பிரச்சினை தொடர்பில் பேச்சு. இலங்கை இந்திய மீனவர்களின் பிரச்சினைகள், அவர்களின் நலன்கள் தொடர்பில் இரு நாடுகளின் பிரதமர்களும் நேற்று கலந்துரையாடினர் என்று அது தொடர்பான புகைப்படம் ஒன்று பிரசுரிக்கப்பட்டவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் நிமலராஜனின் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நினைவேந்தல், படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் நிமலராஜனின் இருபத்தி ஐந்தாவது ஆண்டு நினைவேந்தல் நீதிக்கான கூடலும் இன்று சனிக்கிழமை கனடாவில் நடைபெற உள்ளது என்று தொடர்பான செய்தி காணப்படுகிறது. பதிமூன்று குறித்து முன்னணியிடம் சரியான கருத்துக்கள் இல்லை, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்ற செய்தியும், தோட்ட தொழிலாளர் சம்பள விவகாரம் திகதி குறிப்பிடப்படாமல் உரையாடல் ஒத்திவைப்பு என்ற செய்தி, சுகாதாரத்துறை விருத்திக்கு மானியத்துடன் கடனுதவி, ஆசிய அபிவிருத்தி வங்கியுடன் ஒப்பந்தம் என்ற செய்திகள் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து கட்டமிடப்பட்ட செய்திகளாக, அடுத்த ஆண்டு தொடக்கம் பாடப்புத்தகங்கள் இல்லை, கல்வி அமைச்சு அறிவிப்பு. அடுத்த கல்வி ஆண்டில் தரம் ஒன்று முதல் தரம் ஆறு வரை மாணவர்களுக்கு பாடப்புத்தகங்கள் வழங்கப்படாது என்று கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. புதிய கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்று கல்வி பிரதி அமைச்சர் மதுன மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. மக்கள் விரும்பாத சட்டத்தை நாம் நிறைவேற்ற மாட்டோம், ஜனாதிபதி அனுரகுமார. மக்கள் விரும்பாத எந்த ஒரு சட்டத்தையும் அரசாங்கம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றாது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அத்துடன் சிறுவர்களுக்கு எதிரான உடல் ரீதியான தண்டனையை தடை செய்யும் தண்டனை சட்டத்தில் திருத்தம் பாராளுமன்றத்தில் விவாதிக்க மட்டுமே கொண்டு வரப்பட்டது. மக்கள் இதை நிராகரித்தால் அது ஒருபோதும் சட்டமாகாது என்று அவர் கூறினார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. வலிவடக்கில் படைகளுக்காக காணிகளை சுவீகரிக்க முயற்சி, காணி காணி உரிமைக்கான மக்கள் அமைப்பு. பலாலி இராணுவ மருத்துவமனையை சூழ உள்ள பகுதியில் உள்ள தனியார் காணிகளை அடாத்தாக கையகப்படுத்தி மருத்துவமனையை கட்டடங்களை மருத்துவமனை கட்டடங்களை இராணுவத்தினர் கட்டி வருகின்றனர். தற்போது போதைப்பொருள் கடத்தலை கட்டுப்படுத்த கீரிமலையில் ட்ராடர் அமைக்கப் போவதாக கூறி இரண்டு ஏக்கர் தனியார் காணியை கடற்படை சுவீகரிக்க நடவடிக்கை எடுக்கிறது என்று வடக்கு மாகாண காணி உரிமைக்கான மக்கள் அமைப்பினர் குற்றம் சாட்டியுள்ளனர் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஏனைய கட்டமிடப்பட்ட செய்திகளுக்குள் போதைப்பொருள் ஒழிப்பு தேசிய செயல்பாட்டு சபை முதன்முறையாக கூடியது என்ற செய்தியும், தமிழ் தேசியவாத அரசியலின் எதிர்காலம் நூல் அறிமுகம் என்று என்ற ஒரு செய்தி, அதி கஷ்ட பிரதேசத்திலிருந்து தீவக பாடசாலைகள் நீக்கம் என்ற செய்திகள் ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகளாக இருக்கிறது.
அதனைத் தொடர்ந்து ஏனைய உட்பக்க செய்திகளுக்குள் ஆசிரியரின் நடத்தைகளிலிருந்தே மாணவர்கள் அதிகம் கற்கிறார்கள், கலைப்பீடாதிபதி ரகுராம். பிள்ளைகள் ஆசிரியர் என்ன கற்பிக்கிறார்கள் என்பதை விட அவர் எப்படியானவராக இருக்கிறார் என்பதிலிருந்தே அதிகளவு கற்றுக்கொள்கிறார்கள் என்று யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் கலைப்பீடாதிபதி பேராசிரியர் ரகுராம் தெரிவித்துள்ளார் என்ற செய்தியும், மந்திரிமனையை பாதுகாக்கும் செயற்பாடுகள் ஆரம்பம் என்ற தலைப்பில் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. புகைப்படம் தாங்கியவாறு இந்த செய்தி இருக்கிறது. நல்லூரில் அமைந்துள்ள மந்திரிமனையை மேலும் சேதமடையாது காப்பாற்றும் நோக்கிலான பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அண்மையில் கடும் மழையால் மந்திரிமனையின் ஒரு பகுதி இடிந்து விழுந்தது. இதையடுத்து அதனை பாதுகாக்கும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தொல்பொருள் திணைக்களம், காணி உரிமையாளர்கள் இணைந்து இந்த செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அல்லைப்பிட்டியில் நேற்று பனை விதைகள் நடுகை என்ற செய்தியும், வடமராட்சி கிழக்கு பிரதேசத்தில் சிறுவர் முதியோர் தின நிகழ்வுகள் என்ற செய்திகள் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்த ஈழநாட்டு பத்திரிகையின் ஆசிரியர் தலையங்கமாக முன்னணி ஜனநாயக கூட்டணி உடன்பாடு என்ற தலைப்பில் ஈழநாட்டு பத்திரிகையின் ஆசிரியர் தலையங்கம் காணப்படுகிறது. பஸ்களில் சோதனை நடவடிக்கை. கிளிநொச்சி பரந்தன் பகுதியில் போதைப் பொருளை கடத்தும் நோக்கில் தூர பிரதேசங்களுக்கு செல்லும் பஸ்களில் சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. நேற்று முன்தினம் இரவு பரந்தன் பகுதியில் போலீசாரால் மோப்ப நாய்களின் உதவியுடன் சோதனையில் ஈடுபட்டனர். கிளிநொச்சி பிராந்தியத்திற்கு பொறுப்பான போலீஸ் அத்தியட்சர் ஜெயசாந்த செல்வாவின் வழிகாட்டலில் கிளிநொச்சி போலீஸ் நிலைய போக்குவரத்து பொறுப்பதிகாரி தியாவன்ச தலைமையிலான போலீஸ் உத்தியோகத்தர்கள் சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டனர் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. புகைப்படம் தாங்கிய ஒரு செய்தியாக ஓட்டோ மீது மோதிய டிப்பர் கடை தொகுதிக்குள் புகுந்தது, சாவகச்சேரியில் பரபரப்பு என்ற செய்தியும், தகரங்கள் மேலே விழுந்ததால் மயக்கமுற்ற நபர் உயிரிழப்பு என்ற ஒரு செய்தி, கடலாமை இறைச்சியுடன் பாசை ஊரில் ஒருவர் கைது என்ற செய்திகள் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. கட்டமிடப்பட்ட செய்திகளாக கீரிச்சம்பா பதுக்கல், அரிசி தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம். பாரியளவிலான அரிசி ஆலை உரிமையாளர்கள் கீரிச்சம்பா அரிசியை பதுக்கி வைப்பதாகவும் அதன் பிரதிபலனாக சந்தையில் அரிசி தட்டுப்பாடு உருவாகியுள்ளதாகவும் விவசாயிகள் மற்றும் சிறிய மற்றும் நடுத்தர அரிசி ஆலை உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. இந்திய வர்த்தக சங்க பிரதிநிதிகளை டில்லியில் சந்தித்தார் பிரதமர் ஹரணி. முதலீட்டு வாய்ப்புகள் குறித்து ஆராய்வு என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி. இருபத்தி ஓராம் தேதி விடுமுறை வழங்குமாறு கோரிக்கை. பெரும்பாலான ஆசிரியர்களின் கோரிக்கைக்கு அமைவாக தீபாவளி திருநாளை முன்னிட்டு எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி விசேட விடுமுறையை பெற்றுத்தர ஏற்பாடு செய்யுமாறு பிரதியமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப்பிற்கு இலங்கை கல்வி சமூக சம்மேளனம் கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது.
முத்துநகர் விவசாயிகளின் போராட்டம் தொடர்கிறது என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி. திருகோணமலை முத்துநகர் விவசாயிகள் தங்களது விவசாய நில அபகரிப்புக்கு எதிராக நேற்று முப்பத்தி ஓராவது நாளாக தொடர் சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டனர். குறித்த போராட்டம் மாவட்ட செயலகம் முன்பாக இடம்பெற்று வருகிறது. இவ்வாறான நிலைமையில் பிரதமர் ஹரணி அமரசூரிய வழங்கிய இரண்டாம் கட்ட வாக்குறுதிக்கு இன்னும் இரண்டு நாட்களே எஞ்சியுள்ளதாக போராட்டக்காரர்கள் தெரிவித்தனர். இலங்கை துறைமுக அதிகார சபையின் காணி என கூறி முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டு விவசாய குடும்பங்களை வெளியேற்றிய சூரிய மின்சக்தி உற்பத்திக்காக தனியார் கம்பெனிகளுக்கு தாரை வார்த்துள்ளதாக கூறினர். இந்த பகுதியில் இரு விவசாய நீர்ப்பாசன குளங்களை மூடி சூரிய மின்சக்தி உற்பத்தி திட்டத்துடன் வழங்கியதால் ஜீவனோபாயம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் விவசாயிகள் தெரிவித்தனர். எனவே இதற்கு சாதகமான தீர்வை பெற்றுத் தராத பட்சத்தில் போராட்டம் தொடரும் எனவும் மக்கள் எச்சரித்துள்ளனர் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. சிறுமி துஷ்பிரயோகம், பதினேழு வயது சிறுவன் கைது என்றொரு செய்தியும், முகநூல் ஊடாக கப்பம் கோரிய இருவர் கைது என்றொரு செய்தி, தொழிலாளர் சம்பள விவகாரம் இருபத்தி ஐந்தாம் திகதிக்கு இறுதி தீர்வு என்ற செய்திகள் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. யுத்த வெற்றியின் முழு கௌரவமும் மஹிந்தவிற்கே உரித்தாக வேண்டும் கூறுகிறார் சரத் வீரசேகர. யுத்த வெற்றி அல்லது தோல்வியை அரசியல்வாதிகளே பொறுப்பேற்பார்கள். அவ்வாறெனில் இந்த யுத்தத்தை வெற்றி கொண்ட தற்கான வெற்றி கொண்டதற்கான முழு கௌரவமும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜ ராஜபக்சவிற்கே உரித்தாக வேண்டும். அதனை யாராலும் தவிர்க்க முடியாது. அமைதியாக வாழக்கூடிய சூழலை உருவாக்கி உலகின் பாரதூரமான பயங்கரவாத செயற்பாட்டை முடிவிற்கு கொண்டு வந்த அரசு தலைவர் என்ற அடிப்படையில் மஹிந்தவிற்கு நாம் கௌரவம் அளிக்க வேண்டும் என்று சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்த இறுதிப்பக்க செய்திகளுக்குள் மஹிந்தவை சந்தித்த சீன வர்த்தக குழு என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், இருபத்தி ஆறாம் திகதி வடமாகாணத்தில் பதிமூன்று மணத்தியாலங்கள் மின்தடை, எதிர்வரும் இருபத்தி ஆறாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை வடக்கு மாகாணத்தில் மன்னார் மாவட்டம் தவிர்ந்த ஏனைய மாவட்டங்களில் பதிமூன்று மணத்தியாலங்கள் மின்சாரம் தடைப்படும் என இலங்கை மின்சார சபையினர் அறிவித்துள்ளனர் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. இலங்கைக்கு கடத்தப்படவிருந்த பூச்சிக்கொல்லி உரம் பறிமுதல் என்ற செய்திகளும், தீபாவளியை முன்னிட்டு விசேட பஸ் சேவைகள் என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. இவைதான் இன்று புலந்திருக்கக்கூடிய ஈழநாட்டு பத்திரிகையின் முக்கியமான செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் வலம்புரி நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி பத்திரிகையுடைய பிரதான தலைப்புகளை பார்த்தால், கடற்றொழிலாளர்கள் பிரச்சினை தொடர்பாக இலங்கை இந்திய பிரதமர்கள் பேச்சு என்கிற தலைப்பில் ஒரு செய்தி. இலங்கை இந்திய கடற்றொழிலாளர்கள் பிரச்சினை தொடர்பாக பிரதமர் ஹரணி அமரசூரிய மற்றும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோர் பேச்சுவார்த்தை நடாத்தியுள்ளனர் என்கிற செய்தி காணப்படுகிறது.
இந்தியாவின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட இடமளிக்கப்பட மாட்டாது, புதுடில்லியில் பிரதமர் ஹரிணி என்கிற செய்தி. இந்தியாவின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் வகையில் இலங்கை பூமியை பயன்படுத்த எவருக்கும் இடமளிக்கப்பட மாட்டாது என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளதாகவும் ஒரு செய்தி. யாழ் போதனா வைத்தியசாலை ஆரம்பமாகி நூற்று எழுபத்தைந்து வருட நிறைவு, விசேட தபால் முத்திரை வெளியீடு, மருத்துவமனையில் உப தபாலகம் திறப்பு என்கிற செய்தியும் காணப்படுகிறது. எதிர்வரும் இருபத்தாறாம் தேதி வடக்கு மாகாணத்தில் பதிமூன்று மணி நேர மின்வெட்டு என்கிற செய்தி. மன்னாரில் மின் தடைப்படாது. யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா மாவட்டங்களில் எதிர்வரும் இருபத்தாறாம் தேதி காலை ஆறு மணி தொடக்கம் மாலை ஏழு மணி வரை மின்சாரம் தடைப்பட இருப்பதாக அந்த செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. மின்சார சபையின் வடமாகாண பிரதி பொது முகாமையாளர் எஸ் பிரபாகரன் அறிவித்துள்ளார். இது குறித்து அவர் ஊடகங்களுக்கு அனுப்பியுள்ள செய்திக்குறிப்பில் மேலும் குறிப்பிடப்பட்டிருப்பதாவது: வவுனியா மன்னார் இருநூற்றி இருபது கிலோவாட் மின் பரிமாற்ற வடத்தினை மாற்றியமைப்பதற்கான வேலைகளுக்காக வடமாகாணத்திற்கான நூற்று முப்பத்தி ரெண்டு கிலோவாட் வவுனியா புதிய அனுராதபுரம் மின் பரிமாற்ற கட்டமைப்பானது எதிர்வரும் ஐப்பசி இருபத்தாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஏழு மணி வரை துண்டிக்கப்பட இருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு மற்றும் வவுனியா மாவட்டங்கள் முழுவதும் மின் விநியோகம் துண்டிக்கப்படும். மேலும் வேலைகள் பூர்த்தியாகியவுடன் மின் இணைப்பானது உடனடியாக மீள வழங்கப்படும் என்றுள்ளது என்று அந்த செய்தி காணப்படுகிறது. மாங்குளத்தில் விபத்து, இளைஞன் உயிரிழப்பு என்கிற செய்தியும் காணப்படுகின்றது. தொடரும் சீரற்ற காலநிலை, மந்திரிமனையை பாதுகாக்க அதன் கூரைகள் அகற்றம். தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு பதிமூன்றாம் திருத்தம் தொடர்பில் சரியான கருத்தில்லை சுரேஷ். தீபாவளியை முன்னிட்டு நான்கு மாகாணங்களில் பாடசாலைகளுக்கு விடுமுறை. வடக்கு மாகாணத்தில் தீபாவளி அன்று மதுச்சாலைகள் மூடப்படும் என்கிற செய்தி. செவ்வந்தி கடைக்கலம் கொடுத்த போலீஸ் உத்தியோகஸ்தர் உட்பட மூவர் கைது என்கிற செய்தி. அதாவது இசாரா செவ்வந்திக்கு அடைக்கலம் கொடுத்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டின் கீழ் ஒரு போலீஸ் உத்தியோகஸ்தர் உட்பட மூவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். போலீஸ் உத்தியோகஸ்தர், அவரது மனைவியின் தாய் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுவைச் சேர்ந்தவர் என கருதப்படும் மாத்திரை சான் என்பவர் நெருங்கிய சகா ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த போலீஸ் உத்தியோகஸ்தர் மற்றும் ஏனைய இருவர் இசாரா செவந்தி அடைக்கலம் கொடுத்து உதவியதாக குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று போலீசார் தெரிவித்தனர் என்று இங்கே அந்த செய்தி காணப்படுவதாக அமைந்திருக்கின்றது. இதுவும் முக்கிய செய்தியாக முன்பக்கத்திலே அமைந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது உட்பக்க செய்திகளாக நான்கு லட்சத்தை தாண்டியது தங்கத்தின் விலை. நாளுக்கு நாள் புதிய சாதனைகளை முறியடித்து செல்லும் தங்கத்தின் விலையானது நேற்று வெள்ளிக்கிழமை மற்றொரு முக்கியமான வரம்பை தாண்டியது என்ற தலைப்பில் ஒரு செய்தியும் காணப்படுகிறது. அடுத்து ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, மகாபல புலமைப்பரிசில் விண்ணப்ப முடிவு திகதி நீடிப்பு என்கிற செய்தி. அதன்படி புலமைப்பரிசிலுக்கு விண்ணப்பிப்பவர்கள் எதிர்வரும் முப்பத்தோராம் தேதி வரை விண்ணப்பிக்க முடியும் என பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தெரிவித்திருக்கிறது. இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஏழு வீதி விபத்துக்கள், எட்டு பேர் உயிரிழப்பு என்கிற செய்தி. போதைப்பொருளுடன் கைப்பற்றப்பட்ட படகு என்கிற செய்தி. ஒரு நாளில் மட்டும் ஐயாயிரம் பேர் கைது நாடளாவிய ரீதியில் என்கிற தலைப்பிலும் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, ஓய்வை அறிவித்தார் மல்யுத்த வீரர் ஜான் சீனா, சோகத்தில் ரசிகர்கள் என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி. மகளிர் உலகக்கிண்ண முதல் அணியாக அரையிறுதிக்கு முன்னேறியது ஆஸ்திரேலியா என்கிற செய்தி காணப்படுகிறது. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, நோயுற்ற சிறுவர்களின் புகைப்படங்களை முகப்புத்தகத்தில் வெளியிட்டு நிதி மோசடி மூவர் கைது என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. இதுவும் முக்கிய செய்தியாக அமைந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. நூற்று எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவை முன்னிட்டு யாழ் போதனாவில் முத்திரை வெளியீடு என்று இங்கே குறிப்பிடப்பட்டிருப்பதாக ஒரு செய்தியும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதுவும் முக்கிய செய்தியாக அமைந்திருக்கிறது. தொடர்ச்சியாக ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, பணம் பறிக்கும் காகம் பரிதவிக்கும் மக்கள் களுத்துறையில் பரபரப்பு என்ற தலைப்பில் ஒரு செய்தி. களுத்துறை பிரதேசத்தில் வசிப்பவர்களுக்கு காகத்தினால் நெருக்கடி ஏற்பட்டுள்ளதாக அந்த செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. சமூக பாதுகாப்பிற்கான தேசிய விருது யாழ் மாவட்டம் முதலிடம் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. சமூக பாதுகாப்பிற்கான தேசிய விருது வழங்கும் நிகழ்வில் இலங்கை சமூக பாதுகாப்பு சேவையினால் நேற்று முன்தினம் வியாழக்கிழமை திருகோணமலை தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வகையிலே இவ்விருது வழங்கும் நிகழ்வில் யாழ் மாவட்ட பயனாளிகள் இணைப்பின் அடிப்படையிலும் பணச்சேகரிப்பின் அடிப்படையிலும் தேசிய ரீதியில் முதலாம் இடத்தை பெற்றுக்கொண்டது. அதாவது இவ்விருது வழங்கும் நிகழ்வில் யாழ் மாவட்டம் பயனாளிகள் இணைப்பின் அடிப்படையிலும் பணச்சேகரிப்பின் அடிப்படையிலும் தேசிய ரீதியிலே முதலாம் இடத்தை பெற்றுக்கொண்டதாக இந்த விருது வழங்கப்பட்டிருக்கின்றது. இவ்விருது வழங்கும் நிகழ்வில் பணச்சேகரிப்பின் அடிப்படையில் தேசிய மட்டத்தில் முதல் மூன்று இடங்களையும் முறையே பருத்தித்துறை, நல்லூர், சண்டிலிப்பாய் பிரதேச இடங்கள் பெற்றுக்கொண்டன என்றும், மேலும் கோப்பாய், உடுவில், கரவெட்டி, சாவச்சேரி, வேலணை, தெல்லிப்பளை, சங்கானை பிரதேச இடங்களும் தேசிய விருதிற்கான தகுதியினை பெற்று தேசிய விருதுக்கு தெரிவாகி இருந்தன. தனிப்பட்ட அடைவு மட்டங்களுக்கான தேசிய விருதினை இருபத்தி ஒன்பது கிராம மட்ட உத்தியோகஸ்தர்களான கிராம உத்தியோகஸ்தர், சமுர்த்தி அபிவிருத்தி உத்தியோகஸ்தர், பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகஸ்தர்கள் ஆகியோர் பெற்றுக்கொண்டனர். இந்த நிகழ்வு இலங்கை சமூக பாதுகாப்பு சபையின் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சிரேஷ்ட இணைப்பு அதிகாரி பாவனா பிரதீபனால் ஒருங்கிணைப்பு செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது என்கிற செய்தி. சுவிஸ் தூதுவர் ஸ்ரீதரன் எம்பி சந்திப்பு என்கிற செய்தியும் காணப்படுகிறது. வேக கட்டுப்பாட்டை இழந்து டிப்பர் வாகனம் விபத்து, சாரதி காயம். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற டிப்பர் விபத்திலேயே கடலட்டைகள் எடுத்து சென்ற இரு சந்தேக நபர்கள் கைது யாழ்ப்பாணத்தில் என்றவாறு ஒரு செய்தியும் காணப்படுகிறது. உலக செய்திகள் பக்கத்தில் பார்த்தால் கருணை கொலைக்கு உருகுவேயில் அனுமதி. கனடா அமெரிக்கா விமான நிலையங்களை ஹேக் செய்த ஹமாஸ் ஆதரவாளர்கள் என்கின்ற செய்தி காணப்படுகிறது. உக்ரைன் போர் குறித்து விவாதிக்க ஹங்கேரியில் சந்திக்க உள்ள ட்ரம்ப் புடின். உக்ரைனில் நடந்து வரும் மோதல் குறித்து கவனம் செலுத்துவதற்காக ஹங்கேரி தலைநகர் புடாபெஸ்டில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினை சந்திக்க அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் விருப்பம் தெரிவித்துள்ளார் என்கிற செய்தி. இருமுனை போருக்கு தயார் பாகிஸ்தானின் சர்ச்சை கருத்துக்கள். அமெரிக்க மிரட்டலுக்கு இந்தியா அடிபணியாது, ரஷ்ய எண்ணெய் இறக்குமதியை நிறுத்த மாட்டோம் பகிரங்கம் என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி. மஹிந்தவின் பாதுகாப்பு அதிகரிக்கு அதிகாரிக்கு விளக்கமறியல் நீடிப்பு என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி. உள்ளூர் உற்பத்தி பொருட்களுக்கான விற்பனை கண்காட்சி கிளிநொச்சியில் என்ற தலைப்பிலும் படத்துடன் கூடிய ஒரு செய்தி காணப்படுகிறது. மக்கள் ஏற்றுக்கொள்ளாத சட்டம் பாராளுமன்றில் நிறைவேறாது ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு என்கிற தலைப்பில் ஒரு செய்தி. தங்காலையில் நாய்களையும் விட்டு வைக்காத ஐஸ் போதை. தங்காலை கட கடற்றொழில் துறைமுகத்தில் ஐஸ் போதைப் பொருளை உட்கொண்ட நாய்கள் வழமைக்கு மாறாக வித்தியாசமான நடத்தையை வெளிப்படுத்தியதாக அப்பகுதி பொதுமக்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இச்சம்பவம் அப்பகுதியிலே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அண்மையில் தெற்கு கடற்பரப்பில் மிதந்த நிலையில் கைப்பற்றப்பட்ட சட்டவிரோத போதைப் பொருட்கள் அடங்கிய பொதிகள் விற்கப்பட்டிருந்த பகுதியில் உள்ள நீரை பருகிய பின்னரே, அதாவது அண்மையில் தெற்கு கடற்பரப்பில் மிதந்த நிலையில் கைப்பற்றப்பட்ட சட்டவிரோத போதைப் பொருட்கள் அடங்கிய பொதிகள் வைக்கப்பட்டிருந்த பகுதியில் உள்ள நீரை பருகிய பின்னரே இந்த நாய் இவ்வாறு செயற்பட்டுள்ளன. நாய்கள் ஒரே இடத்தில் வட்டமாக சுற்றித் திரிதல், அசாதாரணமான நடவடிக்கைகளில் ஈடுபடுதல் போன்றன அவதானிக்கப்பட்டுள்ளன. நாய்களின் இந்த விசித்திரமான செயற்பாடு தொடர்பில் அதிகாரிகள் மேற்கொண்ட பரிசோதனையின் போது அவை ஐஸ் போதைப் பொருள் கலந்த நீரை பருகியமை தெரிய வந்திருக்கிறது என்கிறவாறு ஒரு செய்தி அந்த செய்தி காணப்படுகிறது. திருக்கேஸ்வர வளைவு உடைப்பு, மேலும் பத்து நபர்களுக்கு எதிராக வழக்கு. நலம்புரி பணம் தருவதாக வயோதிப பெண்ணிடம் வயோதிப பெண்ணிடம் தொண்ணூறாயிரம் பணம் அபேஸ் என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி.
வைரவிழா நிகழ்வுகள் கலைத்தூது கலையகத்தில் என்ற தலைப்பில் ஒரு செய்தி. காலநிலை சீரின்மையால் இன்று சனிக்கிழமையும் நாளை ஞாயிற்றுக்கிழமையும் இலக்கம் இருநூற்று முப்பத்தெட்டு பிரதான வீதி யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள மன்ற அரங்கில் நடைபெற இருந்த திருமறை கலாமன்றத்தின் வைரவிழா நிகழ்வுகள் அனைத்தும் இலக்கம் இருநூற்று எண்பத்து ஆறு பிரதான வீதி யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள கலைத்தூது கலையத்தில் நடைபெறும் என திருமறை கலாமன்றம் அறிவித்திருப்பதாகவும் ஒரு செய்தி. இவைதான் இன்றைய வலம்புரி பத்திரிகையினுடைய முக்கிய செய்திகளாக காணப்படுகிறது. அடுத்து நாங்கள் உதயன் பத்திரிகையினுடைய செய்திகளை பார்த்து விடலாம்.
உதயன் பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக தையிட்டி திச விகாரை சட்டவிரோதம் அல்லவாம், இது பௌத்த நிலம் என்று பௌத்த காங்கிரஸ் கடிதம். விகாரைக்கு சொந்தமான பெருமளவு காணிகள் ஆக்கிரமிப்பு என்று குற்றம் சாட்டு. தையிட்டி திச விகாரை அமைந்துள்ள பகுதி தேவநம்பிய திச மன்னன் காலத்து பௌத்த நிலம், இது சட்டவிரோதமானது அல்ல. விகாரைக்குரிய காணிகளில் தான் தற்போது குடியிருப்புகள் அமைந்துள்ளன. இவ்வாறு இலங்கை பௌத்த காங்கிரஸ் வலிவடக்கு பிரதேச சபை தவிசாளர் சுகிர்தனுக்கு கடிதம் அனுப்பியுள்ளது என்று உதயன் பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் இடிந்து விழும் நிலையில் உள்ள நல்லூர் மந்திரிமனையை பாதுகாக்க நடவடிக்கை என்ற செய்தியும், திருக்கேதீச்சர வளைவு உடைப்பு நீதிமன்ற விசாரணைகள் ஆரம்பம் நீள்கிறது குற்றப்பத்திரிகை என்றொரு செய்தி, சாவகச்சேரியில் விசேட தேடுதல் போதைப் பொருட்களுடன் பத்து பேர் நேற்று கைது என்ற செய்தியும், பேருந்துடன் சைக்கிள் மோதி இளைஞர் ஒருவர் படுகாயம் தும்பளையில் சம்பவம் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி, தீபாவளியை முன்னிட்டு மதுபான கடைகள் வடக்கில் மூடப்படும் ஜனாதிபதி அனுர உத்தரவு என்ற செய்திகள் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ஒரு கட்டமிடப்பட்ட செய்திகளாக மீனவர் விவகாரம் தொடர்பில் மோடி மற்றும் ஹரணி உரையாடல் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், செவ்வந்திக்கு உதவிய போலீஸ் அதிகாரி கைது, மேலும் இருவர் சிக்கினர். இஷார செவ்வந்திக்கு போலீசாரிடம் சிக்காமல் தலைமறைவாக இருப்பதற்கு ஒத்துழைப்பு வழங்கிய குற்றச்சாட்டில் போலீஸ் அதிகாரி ஒருவர் கொழும்பு குற்ற தடுப்பு பிரிவால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். அத்துடன் மேலும் இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. இவை உதயன் பத்திரிகையின் முற்பக்கத்தில் பிரசுரிக்கப்பட்டிருக்கக்கூடிய செய்திகளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்த உட்பக்க செய்திகளுக்குள் போலி வரலாற்று புனைவுகளுடன் குருந்தூர் மலையில் காட்சி பலகைகள் கட்டமைக்கப்பட்ட இன வழிப்பென ரவிகரன் எம்பி சுட்டிக்காட்டு. தமிழர்களின் பூர்வீக வழிபாட்டிடமான முல்லைத்தீவு தண்ணிமுறிப்பு குருந்தூர் மலையை பௌத்த வரலாற்றுடனும் பௌத்த வரலாற்று நூலான மகாவம்சத்துடனும் தொடர்படுத்தி போலியான வரலாற்று தகவல்கள் புனையப்பட்ட காட்சி பலகைகள் குருந்தூர் மலை பகுதிகளில் தொல்லியல் திணைக்களத்தால் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. தொல்லியல் திணைக்களத்தின் இத்தகைய கட்டமைக்கப்பட்ட தமிழ் இனவழிப்பு செயற்பாடு கண்டிக்கத்தக்கது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் எம்பி தெரிவித்துள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. தண்டனையில் விடுபடும் போக்கை முடிவுக்கு கொண்டுவர வேண்டும் மனித உரிமைகள் கண்காணிப்பகம் வலியுறுத்துன்ற ஒரு செய்தியும், தங்கத்தின் விலை நாலு லட்சம் கடந்தது என்ற ஒரு செய்தி இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது.
உதயன் பத்திரிகையின் ஆசிரியர் தலையங்கமாக பாடாய்ப்படும் பதிமூன்று என்ற தலைப்பில் ஆசிரியர் தலையங்கம் காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஏனைய செய்திகளுக்குள் தீவிரமடைகிறது எலிக்காய்ச்சல், எட்டாயிரம் பேர் பதிவு. சீரற்ற காலநிலை காரணமாக நாட்டின் பல பகுதிகளில் எலிக்காய்ச்சல் வேகமாக பரவி வருகிறது. இதுவரை சுமார் எட்டாயிரம் நோயாளிகள் இந்த நோய்க்காய்ச்சலால் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்று தொற்று நோயியல் பிரிவு தெரிவித்துள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. கொழும்பு துறைமுக புதைக்குழி அகழ்வு நடவடிக்கைகள் நிறைவு, பகுப்பாய்வு அனுப்பும் அன்று உத்தரவு என்ற தலைப்பில் ஒரு செய்தியும், பன்னிரண்டு லட்சம் குடும்பங்களை வலுப்படுத்த புதிய திட்டம், அஸ்வெசும நலன்புரி நன்மைகளை பெற்றுக்கொள்ளும் வறுமை மற்றும் தீவிர வறுமைக்குட்பட்ட பன்னிரண்டு லட்சம் குடும்ப குடும்பங்களை வலுவூட்டுவதற்கான விசேட திட்டங்களை முன்னெடுப்பதற்கான யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. இதனை தொடர்ந்த செய்திகளுக்குள் ரயில் கடவையின்மையால் போக்குவரத்தில் இடர்பாடு, பேசாலை மக்கள் சுட்டிக்காட்டு என்றொரு செய்தியும், அரியாலையில் கழிவு நிறம் கழிவு தரம் பிரிப்பு நிலையம் ஆளுநர் நேரில் ஆராய்வு என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அமரர் ராஜினி திராணகமவின் முப்பத்தி ஆறாவது நினைவு பேருரை என்ற தலைப்பில் ஒரு செய்தியும் இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. இவைதான் இன்று புலந்திருக்கக்கூடிய உதய நாளிதழின் முக்கியமான செய்திகளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து தினக்குரல் நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
தினக்குரலுடைய இன்றைய பிரதான தலைப்பிடல் இந்தியாவை அச்சுறுத்தும் வகையில் இலங்கையை பயன்படுத்த ஒருபோதும் அனுமதியும் பிரதமர் ஹரணி உறுதி என்ற தலைப்பில் அந்த செய்தி ஏற்கனவே பார்த்த ஒரு செய்திதான். இலங்கையில் நான்கு லட்சத்தை கடந்த தங்கம், அதுவும் நாங்கள் பார்த்த ஒரு செய்தி. மீனவர் நலன் பற்றி பேசிய மோடி கச்சதீவு சர்ச்சை குறித்து எதுவும் பேசவில்லை. இலங்கை பிரதமர் ஹரணி அமரசூரியுடனான சந்திப்பின் போது இந்திய மீனவர்களின் நலன் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் குறித்து விவாதித்த இந்திய பிரதமர் நரேந்திர மோடி கச்சதீவு தொடர்பில் கச்சதீவு சர்ச்சை தொடர்பில் மௌனம் காத்தார் என்ற ஒரு செய்தி. பொதுமக்கள் ஏற்காத இந்த சட்டம் மூலமும் நிறைவேற்றப்படாது ஜனாதிபதி தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி. இந்திய வர்த்தக சங்கங்களின் பிரதிநிதிகளை சந்தித்து பிரதமர் ஹரணி பேச்சு என்கிற தலைப்பில் ஒரு செய்தி காணப்படுகிறது. இந்தியாவில் பிரதமர் ஹரணி படித்த கல்லூரியில் அவரது பெயரில் ஆய்வு கூடம் என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி. நாடளாவிய ரீதியில் சுற்றி வளைப்பில் மூவாயிரத்து முன்னூற்று பன்னிரண்டு பேர் கைது. பதினோரு தீவிர பாடசாலைகளை அதிகஷ்டத்திலிருந்து நீக்கம் அரசு முடிவு என்ற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. கொலைக்கு பின்னர் தப்பிச் சென்றது எப்படி, இசாரா அதிர்ச்சி வாக்கு மூலம் என்ற தலைப்பிலே ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. கட்டுநாயக்கவில் நேற்று முதல் புதிய நடைமுறை. கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்திலிருந்து புறப்படும் பயணிகள் தங்கள் திட்டமிடப்பட்ட விமான நிலையத்துக்கு நான்கு மணி நேரத்துக்கு முன்பே பதிவு செய்ய அனுமதிக்கப்படுவார்கள் என்று விமான நிலைய நிர்வாகம் அறிவித்துள்ளது. இந்த நடைமுறை நேற்று நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் அமுல்படுத்தப்பட்டது. இந்த புதிய நடவடிக்கை பயணிகளின் வசதியை மேம்படுத்துவதையும் உச்ச பயண நேரங்களில் சீரான விமான நிலைய செயல்பாடுகளை உறுதி செய்யவும் நோக்காகவே இந்த திட்டம் அமைந்துள்ளது. விமான நிலையம் மற்றும் விமான சேவைகள் லிமிடெட்டின் கூற்றின்படி இந்த முயற்சி கூட்ட நெரிசலை நிர்வகிக்கவும் நெரிசலை குறைக்கவும் இலங்கையின் முக்கிய சர்வதேச நுழைவாயிலில் ஒட்டுமொத்த பயண அனுபவத்தை மேம்படுத்தவும் உதவும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என்ற தலைப்பிலும் அந்த செய்தி. உட்பக்க செய்திகள் வரிசையிலே பார்த்தால், வலிவடக்கில் காணிகளை விடுவிப்பதாக கூறி ரேடார் வைத்தியசாலை அமைக்க காணிகளை சுவீகரிக்க முயற்சி என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி. மதுபோதையில் சாரத்தியம் பஸ் சாரதிக்கு விளக்கமறியல். சாரதி அனுமதி பத்திரமின்றி மதுபோதையில் தொழிற்சாலை ஊழியர்களை ஏற்றிச் சென்ற பஸ் சாரதியை எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி வரை விளக்கமறியல் வைக்குமாறு கெப்பத்தி கொல்லாவ நீதவான் நிரோஷா பட்டபேத்த உத்தரவிட்டுள்ளார் என்கின்றவாறு ஒரு செய்தியும் இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. சுகாதாரமற்ற முறையில் பன்றி வளர்ப்பு பண்ணை உரிமையாளருக்கு எதிராக நடவடிக்கை என்ற தலைப்பில் முல்லைத்தீவு மாவட்டத்தின் புதுக்குடியிருப்பு பிரதேச பிரிவுக்குட்பட்ட கோம்பாவில் பகுதியில் சுகாதாரமற்ற முறையில் பன்றிகளை வளர்த்த நபருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ள சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது என்று இங்கே கூறப்பட்டிருப்பதாக அந்த செய்தி காணப்படுகிறது. ஏனைய செய்திகள் வரிசையில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது பதிமூன்றாவது திருத்த சட்டம் தொடர்பில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியிடம் சரியான கருத்தில்லை, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி. இசாராவுக்கு அடைக்கலம் கொடுத்த கான்ஸ்டபிள் உட்பட மூவர் கைது. புகையிரத நிலைய அதிபர் சங்கத்தின் புதிய தலைவராக சுமேத சோமரட்ன என்ற தலைப்பில் ஒரு செய்தி. தனிநபர் தரவு பாதுகாப்பு திருத்த சட்டம் பாராளுமன்ற அங்கீகாரத்துக்கு எதிர்வரும் இருபத்தோராம் தேதி எதிர்வரும் இருபத்தொன்றில் அது சமர்ப்பிப்பு என்ற தலைப்பிலும் அந்த செய்தி காணப்படுகிறது. சட்டவிரோத மீன்பிடியை கட்டுப்படுத்த வடக்கு கிழக்கில் விசேட செயற்திட்டம். மக்கள் நலனை விட வாகன திருத்தங்களுக்கு அதிக நிதி வேலணை பிரதேச சபை குறித்து குற்றச்சாட்டு என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி. அரச நிறுவனத்தில் ஊழியர்களின் பதினெட்டு மாத சம்பள நிலுவையில் என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி காணப்படுகிறது. மட்டு கரடியனாறு பகுதியில் சட்டவிரோத மணல் அகழ்வு பதிமூன்று உளவு இயந்திரம் மீட்பு என்கிற அதை மீட்டிருப்பதாக அந்த செய்தி காணப்படுகிறது. நல்லூர் மந்திரிமனையில் புறமைப்பு பணிகள் என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி. அரியாலையில் குப்பைகள் தரம் பிரிக்கும் நிலையத்தை பார்வையிட்ட ஆளுநர் என்ற தலைப்பில் ஒரு செய்தியும் காணப்படுகிறது. தீவகத்தின் அடையாளத்தை பாதுகாக்க அல்லைப்பட்டியில் பனம் விதைகள் நாட்டல். குறுந்திரைப்படத்தில் நடித்த மன்னார் சிறுமி சுவேதாவுக்கு அமெரிக்காவில் விருது போன்ற செய்திகளும் காணக்கூடியதாக இருக்கிறது.
ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, புகையிரத கடவையின்மையால் போக்குவரத்தில் இடர்பாட்டை எதிர்கொள்ளும் பேசாலை மக்கள் நிலைமைகளை நேரில் சென்று ஆராய்ந்தார் ரவிகரன் எம்பி என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி. மல்லாகம் நீதிமன்றில் ஏல விற்பனை இன்று. மல்லாகம் நீதவான் நீதிமன்றில் இன்று சனிக்கிழமை காலை ஒன்பது முப்பது மணிக்கு அரசுடைமையாக்கப்பட்ட பொருட்களின் ஏல விற்பனை இடம்பெற உள்ளது. மணல், மண், கிரவல், சுண்ணாம்புக்கல், தகர பரல்கள் மற்றும் பிளாஸ்டிக் கொள்கலன்கள் ஆகிய பொருட்களே ஏலத்தில் விற்பனை செய்யப்பட உள்ளன. இந்த ஏல விற்பனையில் கலந்து கொள்ள உள்ளவர்கள் ஏலத்தில் எடுத்த பொருட்களின் பெறுமதிக்கு ஏற்ப பணத்தை உடனடியாக செலுத்தி பொருட்களை பெற்றுக்கொள்ள முடியும் என நீதிமன்ற பதிவாளர் அறிவுறுத்தியுள்ளார் என்றும் அது அறிவித்துள்ளார் என்றும் அந்த செய்தி காணப்படுகிறது. மன்னாரில் குப்பை கொட்டுவதில் இழுபறி, போராட்டத்தில் ஈடுபட தயாராகும் மக்கள். மன்னார் நகரசபை பகுதிகளில் சேகரிக்கப்படும் கழிவுகளை கொட்டுவது தொடர்பில் தொடர்ச்சியாக மன்னார் நகரசபை மற்றும் மாவட்ட செயலகங்களுக்கு இடையில் முரண்பாடுகள் ஏற்பட்டுள்ள நிலையில் கழிவேற்றல் வாகனங்கள் கழிவுகளுடன் மன்னார் மாவட்ட செயலகத்துக்கு முன்பாக நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாகவும் ஒரு செய்தி. இவைதான் இன்றைய முக்கிய செய்திகள் பத்திரிகைகளிலே அமைந்திருக்கிறது. அடுத்து நாங்கள் இடைவெளியை தொடர்ந்து இணைந்திருக்கலாம்.